இந்த தெரு பெரியார் நகர் 11வது தெரு. இந்த வழியாகத்தான் வந்தேன். நாம் பார்க்கக்கூடியது பெரியார் நகர் அரசு மருத்துவமனை. அருகாமையிலே இதற்கு எதிரே ஒரு நூலகம் இருக்கிறது. அந்த நூலகத்திற்குத்தான் நான் செல்கிறேன். நூலகம் வரும்பொழுதெல்லாம் இந்த வழியாக போவது வழக்கம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, எப்பொழுதும் ஏதாவது ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அதை வைத்து பேசுவதுதான் எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காகத்தான். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காமம், காமத்துப்பால், காமராசர், காமதேனு என்பதுதான். இந்த காமத்துப்பால் திருவள்ளுவர் மூன்றாவதாக பிரிக்கிறார். அறம், பொருள், இன்பம். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். சிலர் இன்பத்துப்பால் என்றும் சொல்வார்கள். இந்த காமம் என்றாலே ஒரு இச்சைதான். இச்சை என்றாலே ஒரு பெண்ணோடு அதிக ஆர்வம் கொண்டு உடலுறவு கொள்வதுதான் அந்த காமம். காம உணர்ச்சியினால் பலர் மனைவி இருந்தாலும் அவரையும் தாண்டி பலர் இப்படி பல பெண்களுடன் உறவு கொள்கிறார்கள். அது காம உணர்ச்சி தான். உடலிலே ஏற்படக்கூடிய ஒரு உணர்ச்சி தான் அது காமத்துப்பால். பெரியார் அரசு மருத்துவமனை. இப்படி காமத்துப்பால், காமதேனு என்பது ஒரு அடையாளம். அது பசு போல இருக்கும், கொம்பு இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணாக அதை யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் உண்டாகும், பொன் பொருள் அதிகமாகும் என்று. நான் வேலை பார்த்த உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் கடையில் காமதேனு தான் வைத்திருப்பார்கள். இப்படி காமராசரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் எப்படி அவருக்கு பெயர் வந்தது, வீட்டில் பெயர் வைத்தார்கள் என்றால் காமராசர் தான், காமராஜர் இல்லை. காமராசர் ஜா எடுத்துட்டாங்க, காமராசர். அவர் 73 வயது வரை வாழ்ந்தார். விருதுப்பட்டி என்ற கிராமத்தில் விருதுநகர் என்ற ஊரில்தான் அவர் பிறந்தார்.
அந்த ஊரில்தான் அவர் பிறந்தார். அவரை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அவர் சட்டமன்ற தலைவராக, அதாவது முதல்வராக பதவி வகித்துள்ளார். இந்திய காங்கிரஸில் அவர் தலைவராகவும் இருந்துள்ளார். காங்கிரஸ் பற்றாளர், திருமணமே செய்து கொள்ளாதவர். ஏழை எளியோருக்கு தானே வந்து உதவி செய்வார். கஷ்டத்தை பார்த்து அவரால் சகிக்க முடியாது. உடனே அவர் காரில் போனால் ஒரே ஒரு அம்பாசிடர் காரில் தான் போவார். அவர் ஆள் வருவார், அழைத்து கொண்டு போவார்கள். ஏதாவது பார்த்தால் உடனே இறங்கி அவருடன் பேசுவார்கள், உதவி செய்வார்கள். எல்லோரையும் படிக்க வைத்தார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர்தான். அதனால்தான் காமராசர் இன்றளவும் எல்லோருக்கும் பெயர் வாங்கியவர். நல்ல உயரமாக இருப்பார், 6 அடிக்கு மேலே உயரமாக இருப்பார். அவருடைய கால் வந்து கை வந்து முழங்கால் வரை தொடும். அதுக்கு அவர் அதிர்ஷ்டம் என்பார்கள். அவர் அதிகமாக படிக்கவே இல்லை. படிக்காத என்று சொல்வார்கள், படிக்காத காமராசர் என்பார்கள். ஆனால் உலக விஷயம் அனைத்தும் அவருக்கு தெரியும். படிக்காத மேதையும் என்பார்கள். கருப்பு நிறம்தான் அவருடையது. அதனால் அவரை இந்த கருப்பை வைத்து பலவிதமாக சொல்வார்கள், உயர்ந்து பேசுவார்கள். அப்படியெல்லாம் புகழ்பெற்றவர்தான் காமராசர். அதனால்தான் இந்த திருக்குறளில் காமத்துப்பாலை வைத்து திருவள்ளுவர் அவர் எழுதியுள்ளார். குறைவான பாடல்கள் தான் அது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த காதல், அவர்களுக்கு பெண் கணவன் இல்லாத பொழுது அவளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பசலை நோய், அதனால் என்னென்ன அவளுக்கு உடலில் ஏற்படும் மாற்றம், இதையெல்லாம் வைத்துத்தான் அந்த காமத்துப்பால் இருக்கிறது. ஆனால் இன்று தற்காலத்தில் காமம்தான் எல்லோருக்கும் அதிகமாக இருக்கிறது. பல பெண்களை பார்த்து ஆசை கொண்டு கற்பழிப்பது, அவர்களை கடத்தி செல்வது போன்ற விஷயம் எல்லாம் இன்று உலகம் ஃபுல்லாக நடக்கிறது. இந்தியாவிலும் அதிகமாக நடக்கிறது. பல கொலைகளும் அது சம்பந்தமாக நடக்கிறது. என்ற பெண்களுக்கு அதிகமாக உரிமை இல்லாத காலத்தில் அந்த கள்ளிப்பாலை வைத்து பெண் சிசுக்களை கொன்று விடுவார்கள். அதெல்லாம் நமது தமிழ்நாட்டிலே நடந்தது. எனவே காமம் என்பது ஒரு இச்சைதான். அதிகமான பலருக்கு அந்த காமம், உடலுறவு அதிக விருப்பம் இருக்கும். அதனால்தான் பலர் மனைவியை விட்டு வப்பாட்டி என்று சொல்லக்கூடிய பல பெண்களுடன் இருந்துள்ளார்கள். தேவதாசி முறையெல்லாம் இவர்கள் காலத்தில் வந்ததுதான். ரொம்ப காலத்திற்கு முன்னாடி, ஒரு 500-1000 வருடங்களுக்கு முன்பே. அப்படி அந்த அளவிற்கு பெண்கள் மீது ஒரு பித்து, ஒரு பைத்தியம்தான். அதனால் கெட்டுப்போனவர்கள் அதிகம். சிலப்பதிகாரத்தில் சொல்லப்போனால் மனைவியை விட்டுவிட்டு காவலன் கோவலன் மாதவிக்கு ஆசைப்பட்டு போய்விட்டான். அதே அவங்களுக்கு பிறந்த மகளான அவள் புத்த துறவிக்கு மாறினாள் மணிமேகலை. மணிமேகலை ஒரு காவியமும் இருக்கிறது. இதெல்லாம் நமது வரலாற்றில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் தான். எனக்கு தெரிந்த சில தகவல்களை நான் சொல்லியிருக்கிறேன். காமத்துப்பால், காமம், காமதேனு, காமராசர் என்றுதான். எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால், இது எல்லாம் சரியானதாக நீங்கள் நினைத்தால் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நூலகம் எல்லோருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இடம்தான். இங்கே பல நூல்கள் இருக்கிறது. உங்களுக்கு என்ன மாதிரி நூல்கள் வேண்டுமோ அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கான இடம்தான் இந்த நூலகம்.